ஹாய் காய்ஸ், நான் தான் பி மித்ரா. நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒன்று காமிக்க போகிறேன். வாவ், பார்த்தீங்களா? இதுதான் நிஜ மயில் தோகை. எனக்கும் என் அம்மாவுக்கும் முருகன் சாமி பிடிக்கும். அதனால மயிலும் எங்களுக்கு பிடிக்கும். மயில் என்ன சாப்பிடும்னா எறும்பு, அரிசி, எள்ளுலாம் சாப்பிடும். எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய மயில் இருக்குது. நாங்கள் எப்போவும் பார்ப்போம். ஆனால் இன்னைக்கு மயிலோட தோகையே கிடச்சிருக்கு. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. இங்கே பாருங்க. பாய் காய்ஸ், லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.